என்ன கல்பனா, பெரிய சர்ப்ரைஸா இருக்கு போல.
எங்க இருக்காங்க?
ஆ, அதோ.
ம்.
ஆ, அம்மா, கல்லு சரணும் வந்துட்டாங்க. வாங்க வாங்க வாங்க.
வாங்க சரண்.
வணக்கம் மாமா.
உங்களுக்காக தான் ஃபங்க்ஷனே அது ஆரம்பிக்க போகுது. உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல மாமா, ஒரு சின்ன வேலை இருந்துச்சு.
சரண், இந்த ஸ்பெஷல் டின்னரே உங்களுக்காக தான். இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே. அடுத்த ஃபாதர்ஸ் டேல நீங்க ஃபாதர் ஆயிருக்கணும். எங்களோட நீங்களும் இதே மாதிரி அப்பாவா ஃபாதர்ஸ் டே ஃபங்க்ஷன்ல கலந்துக்கணும். சரண் நீங்க ரெண்டு பேரும் ஃபாரின் ஹனிமூன் ட்ரிப் போறதுக்கான open ticket, any flight in Europe.
மாமா, என்ன மாமா இதெல்லாம் எதுக்கு மாமா?
மாப்ள, நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான்.
சரண் வாங்கிக்கோங்க. சரண், கல்பனா, உங்களுக்காக தனி டேபிள் அங்க ரிசர்வ் பண்ணிருக்கேன். அங்க போய் உட்காந்து பிரைவசியா பேசிக்கலாம், சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம்.
Come on, take it. Happy journey.
Thanks மாமா.
Enjoy. My best wishes to you.
Thank you so much.
Open டிக்கெட்னா யார் வேணாலும் போலாமே. ஆ, எப்படியாவது அந்த டிக்கெட்டை நாம எடுத்துக்கிட்டு நானும் Priya வும் போனா எப்படி இருக்கும்?
என்ன பானுமதி, தனியா யோசிச்சிட்டு இருக்க?
ஆ, ஒண்ணு இல்ல சமந்தி, நீங்க பேசிட்டுருங்க, நான் அப்படியே போய் சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன்.
உட்காருங்க.
Sir, thank you. Hello sir. தான் நீ குடி.
அத்தை, ஹரிணி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கால?
ம், ஹரிணி மட்டும் இல்ல, உங்க அக்கா Priya வும் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
அத்தை, குழந்தைங்கள விளையாடிட்டு இருக்காங்க, ஹரிணி அனுப்பி வைக்கவா?
ம், சரி Seetha.
ஹரிணி, ஹரிணி போய் அவங்க கூட சமத்தா விளையாடு. போ,
பத்திரமா போமா.
பத்திரமா.
சரிம்மா.
இங்க எல்லா ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்கே. இன்னைக்கு நமக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சாப்பிடணும். வெயிட்டா
மேடம்.
ஆ, இதெல்லாம் உடனே எடுத்துட்டு வாங்க.
ஓகே மேடம், நான் எடுத்துட்டு வந்துடுறேன் மேடம்.
ம்
சார் உங்களுக்கு?
அத்தை, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.
Priya, நீ ஆர்டர் பண்ண எல்லாத்தையும் ஒரே ஆள் தனியாவா சாப்பிட போற?
ஏன் Priya, நீ சாப்பிட்டு எத்தனை நாள் தான் ஆச்சு?
பாத்தியா கல்பனா, வீட்ல பெரியவங்களாம் என்ன சொல்றாங்கன்னு? அவங்க எல்லாரும் நம்ம மேல ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க. நிச்சயமா அவங்க எல்லாரோட எதிர்பார்ப்பையும் நாம கூடிய சீக்கிரத்துல நிறைவேற்றணும். கல்பனா, அடுத்த வருஷம் இதே ஃபாதர்ஸ் டேல நான் ஃபாதரா இருக்கணும். மதர்ஸ் டே அப்போ நீ ஒரு மதரா இருக்கணும். சில்ட்ரன்ஸ் டே அப்போ நாம குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும். ஓகே
சரண், உங்களுக்கு யூரோப் கண்ட்ரில எந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்?
கல்பனா, நான் ஒரு உண்மை சொல்லவா? நீ என் கூடவே இருந்தனா எனக்கு எல்லா கண்ட்ரியுமே யூரோப் கண்ட்ரி தான்.
ஐயோ, இது ரொம்ப ஓவரா இல்ல உங்களுக்கு?
எவ்வளோங்க இது?
இது நூத்தம்பது ரூபா தான்மா.
அப்படியா?
எடுத்துக்கோங்கம்மா. வாங்க மேடம், வணக்கம். வாங்க.
ஆ, வரேன் வரேன்.
எல்லாம் நியூ டிசைன் பேங்கிள்ஸ் தான், பாருங்க மேடம்.
எல்லாம் நல்லா இருக்கு. ஆ, இது எவ்வளவு?
இது இரநூறு ரூபா மேடம்.
இருநூறு ரூபாயா? ரொம்ப ஜாஸ்தி விலையால இருக்கு.
நல்லா இருக்கும் மேடம்.
ஆ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆனா இந்த வளையல் எவ்வளோ?
இது நூறு ரூபா மேடம்.
ஆ, ஹரணி குடு குடு வளையல குடு.
வளையல் எனக்கு வேணும், நான் கொடுக்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ, ஏய் குடுறி.
எனக்கு வேணும், நான் கொடுக்க மாட்டேன்.
குழந்தைகிட்ட இருந்து வாங்காதீங்க,
இது ஏன் வளையல், நான் தர மாட்டேன்.
ஹரணி பாத்துட்டு தரேன்டி.
விடுங்க, எனக்கு வேணும்.
ஐயோ
இது ஏன்
குழந்தை பார்த்துக்கிட்டு இருக்கா,
பாத்துட்டு தரேன்னு சொல்றல.
வளையல், நான் தர மாட்டேன்.
விடுங்க மேடம்.
இது ஏன் வளையல்,
ஐயோ என்னது பிடிவாத பிடிச்சு கையிலேயே வச்சிட்டு இருக்கா.
எனக்கு வேணும், கொடுங்க.
குடுமா.
ஐயோ உடைச்சிட்டீங்களே,
ஐயோ வளையல் உடைஞ்சிருச்சே, இப்ப என்ன பண்றது? யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம போச்சே. ஏய் ஹரணி, வளையல உடைச்சிட்டு நீலி கண்ணீரா வடிக்கிற, வளையல உடைச்சிட்டு அழுக வேற.
எனக்கு வளையல் வேணும்.
இப்ப யாரு காசு
பூரா வளையலும் உடைஞ்சது உடைஞ்சு போச்சு,
ஹரிணி,
குடுக்கறது?
குழந்தைய திட்டாதீங்க.
ஐயோ
சித்தி என்னாச்சு? ஏன் ஹரணி அழறா?
இத பாரு, வளையல கீழே போட்டு உடைச்சிட்டா. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? சும்மா அழுதுட்டு இருக்கா உன் குழந்தை.
ஐயோ
என் வளையல் உடைஞ்சு போச்சு, எனக்கு
ஆ, வளையல் போச்சு.
Seetha, எதுக்கு ஹரிணி அழுதுகிட்டு இருக்கா?
வேணும்.
ஆ,
ஒன்னும் இல்லைங்க, ஹரிணி கண்ணாடி வளையல கீழே போட்டு உடைச்சிட்டா, அதுக்கு தான் அழுதுட்டு இருக்கா. அழாதுமா,
என் வளையல் உடைஞ்சு போச்சு.
அழக்கூடாது ஹரிணி.
கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்கிறது இல்ல, அவ்வளவு சேட்டை. ம், இந்த கடைக்காரருக்கு யார் பதில் சொல்றது?
என் வளையல் உடைஞ்சு போச்சு.
அத குழந்தை போட்டு உடைக்கலங்க, அது எடுத்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தது. இவங்க தான் அதை புடிச்சு இழுத்து கீழே போட்டு உடைச்சிட்டாங்க.
ஆ, ஐயோ
Seetha, என்ன இதெல்லாம்? என்ன ஏதுன்னு தெரியாம ஹரிணிய சொல்லிக்கிட்டு இருக்க? நீங்க பண்ண தப்புக்கு குழந்தைய திட்டுறீங்களா?
ஐயோ மாப்பிள,
எவ்வளவு ஆச்சு?
நூறு ரூபா சார்.
ஹரிணி அழாத, வா வா.
இந்த வளையல்காரன் என்ன மாப்பிள கிட்ட மாட்டி விட்டு திட்டு வாங்க வச்சுட்டானே. வீணா போனவன்.
சித்தி, நீங்க பண்ண தப்ப மறைச்சு ஹரிணி மேல பழிய தூக்கி போட்டிருக்க கூடாது. அது சின்ன குழந்தை, அது உங்களை பத்தி என்ன நினைக்கும்?
வாடி வா, என்னையே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டியா? அனாதையா இருந்த உனக்கு சோறு போட்டு வளர்த்து ஆளாக்குனதுக்கு என்ன நல்ல கேள்வி கேக்குற. அன்னைக்கே விட்டு தொலைச்சிருந்தேனா இன்னைக்கு ரோட்ல எங்கேயாவது அனாதையா கடந்திருப்ப நீ.
ச்சே, எல்லார் முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டாளே.
அம்மா, என்ன உனக்கும் சேர்த்து ஃபுட் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ம்,
வா வாமா, வா வா.
ஏய் விடுறே விடுறே.
வாசனையே நல்லா இருக்கே.
ஆஹா ஆஹா, சூப்பரா இருக்குடி.
சப்பாத்தி பிடிச்சிருக்காத்தே?
ஆ, நல்லா இருக்கு. ஆனா வீட்ல செய்யற மாதிரி டேஸ்டா இல்ல.
ம்.
ஆ?
என்னடா என்ன பாக்குற?
ஏ Priya, எல்லாத்தையும் எப்படி இப்பவே சாப்பிட முடியும்?
ம்
இவ்ளோ ஆர்டர் பண்ணி வச்சிருக்கீங்க, எனக்கு என்ன ரெண்டு வயிறா இருக்கு? ம்,
அம்மா, உனக்கு வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடு, வேணானா விட்டுரு.
ஏ ஆ ஆமா இல்ல.
இதுக்கெல்லாம் நீயே பணம் கொடுக்க போற.
Priya, ஒரு நிமிஷம் இரு, நான் வரேன். ம் ம், இதோ வந்துடுறேன்.
ம்.
ஏம்பா இங்க வாப்பா.
மேடம் சொல்லுங்க மேடம்.
அது வந்து சாப்பிடாம மீதி இருக்கிற ஃபுட்டெல்லாம் அப்படியே பார்சல் பண்ணி கொடுப்பீங்களா?
பிளேட்டில் மீதமான ஃபுட்டெல்லாம் நாங்கள் பார்சல் பண்ணி தரமாட்டோம் மேடம். புதுசாக நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்கள் பார்சல் பண்ணி கொடுப்போம் மேடம்.
ஆ ஆ ம் ம்.
ஆ ஆ.
இப்ப என்ன பண்றது? இத பார்சல் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போனா ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாளைக்கு சாப்பிடலாம். ஆ, இவன் வேற முடியாதுங்கிறான். வேற சர்வரை பார்த்து டிப்ஸ் ஏதாவது கொடுத்து பார்சல் வாங்கிடலாம். ஆ, இவனை கேட்கலாம். ஐயோ, இவனும் போயிட்டானா? ம் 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 ஆ, ஏம்பா
Yes madam.
சரி மேடம், நான் பார்சல் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் ஆ ஆ இவன் பார்சல் பண்ணிடுவான். ஆ
Hello everybody, welcome to Father's Day. இவ்ளோ நேரம் நீங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த மேஜிக் ஷோ இப்ப ஆரம்பிக்க போகுது. இந்தியாலேயே மிகப்பெரிய மேஜிஷியன் இதோ வருகிறார். எல்லாரும் கிளாப் பண்ணி அவரை இன்வைட் பண்ணுங்க.
என்னை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் உலகத்துல ஏகப்பட்ட மேஜிக் ஷோ பண்ணிருக்கேன். இன்று ஃபாதர்ஸ் டேவா இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு இன்றைய பிரத்யேகமாக சில மேஜிக் ஷோ காட்டலான் இருக்கேன். இதுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். குழந்தைங்களா, நான் கூப்பிடும்போது நீங்க வந்துடணும், சரியா? வரமாட்டேன்னு அடம் பிடிக்க கூடாது. ம் ம் மேஜிக்கை ஸ்டார்ட் பண்ணலாமா? முதல்ல எதை பண்ணலாம்? இதை பண்ணுவோமா? உயரமா இருக்கு பாருங்க. ம் இப்ப பாருங்க, உள்ள ஒண்ணுமே இல்ல. பாத்தீங்களா? <laughs> எல்லாரும் பாத்தீங்களா? ம்.
கிளாப் பண்ணுங்க.
கிளாப் பண்ணுங்க.
எக்ஸலண்ட்.
ஃபேண்டாஸ்டிக்ல.
ம் ஜோரா கை தட்டிட்டீங்க. அடுத்ததா நான் பண்ண போறது கயிறு, ரோப் மேஜிக். இது சாதாரண கயிறு இல்ல, மந்திர கயிறு. <laughs> இத பாருங்க, துவண்டு போயிருக்கு பாத்தீங்களா? இப்ப வந்து ஓ யா, ம், இப்போ குழந்தை வா வா வா. ம், இந்த பேப்பர் பத்தியா? கையில புடி, ஹைட்டா புடி, ஹைட்டா புடி, மேல புடிமா, எல்லாருக்கும் காட்டு. இதுக்குள்ள போடு. இப்ப பாருங்க, இதுக்குள்ள கைய விட்டு அதை எடு. பேப்பரை போட்டல அதை எடு. நீ போட்ட பேப்பர் எப்படி ரூபாயா மாறி இருக்கு பத்தியா? எல்லாருக்கும் காட்டு.
சூப்பரா இருக்குல்ல?
அந்த ரூபா எனக்கு. ம், நீ போலாம். அடுத்தது இத கொடுத்த போறேன்.
சுமித்ரா பாத்தியா?
<laughs>
நல்லா இருக்குல்ல?
அமேசிங்.
குழந்தைங்க எல்லாரும் இங்க வாங்க. குழந்தைங்களா, உங்களுக்கு மேஜிக் பிடிச்சிருக்கா? உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குங்களா? சந்தோஷம். ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு உங்க அப்பா கிட்ட எல்லாம் அன்பா நடந்துக்கிறீங்களா? யாராவது எதிர்த்து பேசுறீங்களா? அப்பாவை எதிர்த்து பேசுவீங்களா? அப்பா சொன்னதை கேட்பீங்களா? அம்மா சொன்னதும் கேட்டுக்குங்க, போனா போகுது.
ஏய்
ஏய் ஹரிணி, ஏய்.
ஹரிணி,
ஹரிணி நில்லு.
ஹரே, ஐயோ.
ஏய்
இது உனக்கு, இது உனக்கு, இந்த அங்கோ, இந்த நீ வாங்கிக்கோ. ஆ
ஏய் ஹரிணி,
thanks.
வா போலாம்.
மகளே.